புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தேனி மாவட்டம் பெரியகுளம் நகர திமுக மற்றும் இளைஞரணி சார்பில் கழக கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி அரசு மருத்துவமனையில் உள்ள 100க்கும் மேற்பட்ட மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறுசுவை உணவு மாவட்ட அவைத்தலைவர் செல்லப்பாண்டியன் தலைமையில் வழங்கப்பட்டது. முன்னதாக பெரியகுளம் நகர திமுக சார்பில் நகர செயலாளர் முகமது எலியாஸ் ஏற்பாட்டில் 30 வார்டு பகுதிகளில் கழக கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட அவைத்தலைவர் செல்லப்பாண்டியன், நகர செயலாளர் முகமது இலியாஸ், நகராட்சி சேர்மன் சுமிதா செல்வகுமார் மற்றும் கழகத்தினர் பல்வேறு பிரதியினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.